ஓம் ஸ்ரீ சாய்ராம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோ இல்லை ரொம்ப வந்து லவ் பண்ணவரோ விட்டுட்டு போயிருப்பாரு. நான் நல்லா லவ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் அவர் விட்டுட்டு போயிட்டாரு ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில், அந்த மாதிரி இருந்ததுனாக்க நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பிரியாணி லீஃப்ல இல்லை வந்து சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட திடீர்னு பேச மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நல்ல இன்டென்ஷனோடு இருக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பலிக்காது. ஒரு பிரியாணி லீஃப் எடுத்துக்கோங்க, அவங்க பேரை எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்க, அந்த பிரியாணி லீஃப் இப்படி கையில் தேய்ச்சிட்டு உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுக்கோங்க. திருப்பி நெக்ஸ்ட் டே வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிரியாணி லீஃப் எடுத்து இப்படி தேய்ச்சிட்டு படுத்துக்கோங்க. அவங்களே உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லித்தரேன், அதை சொல்லிட்டே இருங்க மனசுக்குள்ள, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். Suddenly seven four one somehow, இதை மனசுக்குள்ளே சொல்லிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் இதை சொல்லுங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எங்கே போனாலும் எனக்கு தடங்களா இருக்கு, பணம் இப்ப கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம், கடனா எடுத்து வீட்டு வாசல்ல கடங்காரன் வந்து கத்துறான், வேலையும் போயிடுத்து, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்கிறது, எல்லாம் பல இடத்துல போய் பல விதங்கள்ல போய் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு. நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, ஜோசியரை பார்த்தாச்சு, கோவில் கோவிலா போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் எல்லாமே பண்ணியாச்சு, எதுவுமே நடக்கல. எனக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு, குடும்பத்தோட எங்க ஓடுறதுன்னு தெரியல, எங்க ஓடினாலும் துரத்திட்டு வந்துடுறாங்க, வாழவே பிடிக்கல அப்படின்னு ஒரு தவறான முடிவு எடுக்கிற நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேரு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. ஆஹ் உங்களுக்கு வந்து ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே நான் கத்துக் கொடுக்குறேன். ஓரளவு பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. அது தவிர வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏகப்பட்டது இருக்கு. கட்டாயம் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தவறான முடிவையும் எடுத்துறாதீங்க. ஓ வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோ இல்லை ரொம்ப வந்து லவ் பண்ணவரோ விட்டுட்டு போயிருப்பாரு. நான் நல்லா லவ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் அவர் விட்டுட்டு போயிட்டாரு ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில், அந்த மாதிரி இருந்ததுனாக்க நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பிரியாணி லீஃப்ல இல்லை வந்து சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட திடீர்னு பேச மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நல்ல இன்டென்ஷனோடு இருக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பலிக்காது. ஒரு பிரியாணி லீஃப் எடுத்துக்கோங்க, அவங்க பேரை எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்க, அந்த பிரியாணி லீஃப் இப்படி கையில் தேய்ச்சிட்டு உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுக்கோங்க. திருப்பி நெக்ஸ்ட் டே வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிரியாணி லீஃப் எடுத்து இப்படி தேய்ச்சிட்டு படுத்துக்கோங்க. அவங்களே உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க.
இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லித்தரேன். அதை சொல்லிட்டே இருங்க மனசுக்குள்ள, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். Suddenly seven four one somehow, இதை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் இதை சொல்லுங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எங்கே போனாலும் எனக்கு தடங்களா இருக்கு, பணம் இப்ப கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம், கடனா எடுத்து வீட்டு வாசல்ல கடங்காரன் வந்து கத்துறான், வேலையும் போயிடுத்து, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்கிறது, எல்லாம் பல இடத்துல போய் பல விதங்கள்ல போய் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு. நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, ஜோசியரை பார்த்தாச்சு, கோவில் கோவிலா போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் எல்லாமே பண்ணியாச்சு, எதுவுமே நடக்கல. எனக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு, குடும்பத்தோட எங்க ஓடுறதுன்னு தெரியல, எங்க ஓடினாலும் துரத்திட்டு வந்துடுறாங்க, வாழவே பிடிக்கல அப்படின்னு ஒரு தவறான முடிவு எடுக்கிற நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேரு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. உங்களுக்கு வந்து சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே நான் கத்துக் கொடுக்குறேன். ஓரளவு பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. அது தவிர வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏகப்பட்டது இருக்கு. கட்டாயம் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தவறான முடிவையும் எடுத்துறாதீங்க. ஓகே, வணக்கம்.